அனைத்து வசந்த் டிவி நேயர்களுக்கும் வணக்கம். நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் நம்ம வீட்டில் கட்டிலுக்கு கீழே பொருளை வைக்கலாமா, எந்த பொருள் வைக்கக்கூடாது, வச்சால் என்ன இருக்கும்? சாதாரணமாக பார்க்கும் பொழுது பல வீட்டில் தேவை உள்ள பொருள்கள், தேவையில்லாத பொருள்கள், டெட் எலக்ட்ரிக், டெட் எலக்ட்ரானிக்ஸ் எல்லாமே கட்டிலு கீழே போட்டுட்டு ஒரு ஸ்க்ரீன் மாதிரி போட்டுட்டு விட்டுடுவாங்க. அதை கீழே பெருக்கவே மாட்டாங்க. அதில் தூசி வந்து அந்த தீபாவளிக்கு என்றைக்காவது பொங்கலுக்கு க்ளீன் பண்ணும்போது அது மூட்டை கணக்குலேருந்து கீழே இருந்து குப்பை ஓடியாரும். இப்போது மாடர்ன் ஃபர்னிச்சர் பங்களா ஃப்ளாட் சிஸ்டத்தில் வாழ்கிறவங்க பாக்ஸு கட்டில் போட்டுக்கிறாங்க. அந்த பாக்ஸு கட்டில் என்ன செய்கிறாங்க, உங்களுடைய அயன், தேவையில்லாத எலக்ட்ரானிக்ஸ் எல்லாமே போட்டுடுறாங்க. என்னென்ன நடக்கும், எந்தெந்த ரூமில் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன், கவனிங்க. ஒரு வீட்டுக்கு சமையலறை தெற்கு மத்திய பகுதியிலையோ அது வடமேற்கில் இருக்குது. உங்கள் ரூமு படுக்கிற ரூமு தென் கிழக்கில் இருக்குது. கவனிங்க எப்படின்னு சொல்கிறேன். சமையல் அறை வடமேற்கில் இருக்குது, உங்கள் ரூமு தென் கிழக்கில் இருக்குது. தென் கிழக்கில் கட்டிலுக்கு கீழே செருப்பு, எலக்ட்ரானிக்ஸ், இரும்பு, பசங்களுடைய ஓட்ட பொம்மைகள், எங்கள் பேரன் பேத்தி வரும் பொழுது இல்லை என் பையன் விளையாடுவான் அப்படின்னு அந்த அம்மா ஸ்டோர் பண்ணி பண்ணி வச்சால் கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் மனநோய் இருக்கும், வயிற்று சம்பந்தமான நோய் இருக்கும், தினமும் சண்டை இருக்கும், தினமும் சண்டை இருக்கும். அதுலேயும் இன்னொன்று சொல்கிறேன், இந்த டபுள் காட் போடுறாங்க. டபுள் காட் போட்டு ரெண்டு காட் தனித்தனியாக இருந்து அதை ஒட்டி ரெண்டு கணவர் மனைவி தூங்கும் பொழுது ஒரு பெட் இல்லாமல் ரெண்டு பெட்டு இருக்குது அப்படின்னா சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. தினமும் சண்டை நடக்கும். ரெண்டு பெட்டு இருக்குது, தனித்தனியாக இருக்குது, ஒட்டி படுக்கிறாங்க. மேலே நீங்கள் துணி ஒன்றா போட்டீங்க பெட்ஷீட்டு, ஆனால் கட்டில் ரெண்டு பெட்டு இருக்குது, அதில் கீழே இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கீங்க. கண்டிப்பாக தினமும் சண்டை நடக்கும். சவுத் வெஸ்ட்டில் தென் மேற்கு திசையில் Head of the family room இருக்குது. அதில் நீங்கள் உங்கள் கட்டிலுக்கு கீழே தேவையில்லாத பொருளுடைய குடவுனை தூக்கி போட்டீங்க, பேப்பருடைய குடவுனை தூக்கி போட்டீங்க, பசங்களுடைய புக்குக்கு மேலே புக்கு அதெல்லாமே ஒரு கோணியில் கட்டி போட்டுட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து புதன் அஸ்தமாக இருக்குது என்று அர்த்தம். புதன் அஸ்தமாக இருந்தால் என்ன நடக்கும்? உங்கள் வீட்டில் பல்லு நோய் இருக்கும், பல்லில் நோய் இருக்கும். ரெண்டாவது, உங்களுடைய நீங்கள் கட்டி கொடுத்த பெண்களுடைய வாழ்க்கையில் உங்கள் மகள் நீங்கள் கட்டி கொடுத்துட்டீங்க, 2 வருஷம் 5 வருஷம் 10 வருஷம் ஆகுது. ஆனால் அந்த பொண்ணு கேளுங்க, சொல்லுவா, எங்கள் மாமியார்லேருந்து எனக்கு தினமும் பிரச்சனை இருக்கம்மா. இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்குது. ஏன்னா சாஸ்திரம் சொல்லுது, புதன் அஸ்தமாகும் பொழுது வீட்டில் தேவையில்லாத பொருட்கள் தென்மேற்கு திசையில் இருந்தால் வீட்டில் பண வருமானம் வராது, மனநோய் இருக்கும், பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும், நம்முடைய வாரிசுகளுக்கு மன கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். இப்பொழுது தென்கிழக்கில் உங்களுக்கு சமையல் இருக்குது, வடமேற்கு திசையில் படுக்கிற ரூம் இருக்குது, நார்த் வெஸ்ட்டு. அதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்க. அந்த இடத்துக்கு அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து மனக்காரகன். மனக்காரகன். உங்களுடைய மனம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜாதகத்தில் சந்திரன் குருவால் பார்க்கப்பட்டால், சந்திரன் உச்சமாக இருந்தால் அல்லது சுயராசி கடகராசியில் இருந்தால் சந்திரன் நல்லவர். ஆனால் உங்கள் வீட்டில் நீங்கள் சந்திரனுடைய இடத்தில் ஸ்டோர் ரூம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபைனான்ஸ் பிளாக் ஆகும். ஃபைனான்ஸ் பிளாக் மீன்ஸ் நீங்கள் லோன் கேட்குறீங்க, லோன் சாங்ஷன் ஆகாது, பணம் வந்து வராது, வீட்டில் தோல் வியாதிகள் அதிகமாக இருக்கும், ஸ்கின் டிசீசஸ் அதிகமாக ஆரம்பிக்கும், மனநோய், ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டே இருக்கும். அதுவும் ஸ்கின் டிசீஸ் ரொம்ப ஹார்டாக வரும், திடீர் திடீர்னு வரும். நீங்கள் நார்த் நார்த் வெஸ்டில் தேவையில்லாத பொருள்கள், அதிலும் தேவையில்லாத பொருள்களுடைய ஒரு லிஸ்ட்டே சொல்கிறேன் கொஞ்ச நேரத்தில், இதை முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் வடகிழக்கில் ரூம் இருக்குப்பா, பசங்களுக்கு ரூம் கொடுத்தோம், நல்லா படிப்பாங்க. நானும் சொல்கிறேன், பசங்களுக்கு நல்லா ரூம் இருக்குங்க, வடகிழக்கில் கொடுக்கலாம். ஆனால் அங்கே நீங்கள் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா எல்லோருக்கும் சுவாச நோய் இருக்கும்.
சுவாச நோய் இருந்துக்கினே இருக்கும். அந்த சுவாச நோய் இருக்கும் பொழுது எல்லோருக்கும் பயம் இருக்கும். ஏதாவது நடந்துடுமா, ஏதாவது நடந்துடுமா, ஏதாவது ஆயிடுமா, தெய்வம் அருள் வராது. அதிலே நீங்கள் பழைய பாத்திரங்கள், வடகிழக்கில் ஸ்பெஷலி பழைய பாத்திரங்கள், ஸ்டீல் சாமான்கள், கேஸு, குக்கரு, இரும்பு சாமான்கள் அதெல்லாமே கட்டில் கீழே வச்சிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் உங்கள் பசங்களுக்கு, அதாவது மகன் மகள் ரெண்டு பேருக்கும் திருமண தடை இருந்து கொண்டே இருக்கும். அவங்க வந்து அதில் பர்டிகுலர்லி மகனுக்கு சொல்கிறேன், அவன் பணம் சம்பாதிக்காமல் ஊருக்கு அதை பேசிகிட்டே போவார். வடகிழக்கில் ஸ்டோர், அதுவும் கட்டில் கீழே ஸ்டோர் இருந்தால், கட்டில் வந்து ஆக்சுவல் சுக்கிரன், சுக்கிரனில் ராகுடைய பொருள்கள் என்னென்ன ஸ்டோர் பண்ணக்கூடாது அதை இப்போ எழுதுங்க பாருங்கள். கட்டிலு கீழே இரும்பு, இரும்பு சாமான்கள், எலக்ட்ரானிக் சாமான்கள், அயன், பழைய டிவி, பழைய வயர்களுடைய அப்படியே மூட்டை மூட்டையாக வயர் இருக்கும். நான் வீடு கட்டும் பொழுது இருந்தது அப்படியே தூக்கி போட்டோம். சில பெண்களுக்கு 10 10 செருப்பு வாங்க வேண்டிய மனசு இருக்கும். சில பேர் 50 வாங்குவாங்க, எல்லாமே தூக்கி போடுவாங்க. செருப்பு வந்து ராகு சனி, அது வந்து சுக்கிரனோடு இருந்தால் ஹஸ்பண்டுக்கு வீரிய தோஷம் உருவாகும். அதனால் இதெல்லாமே வைக்கக்கூடாது. கட்டுக்குள்ளே என்ன வைக்கலாம்? உங்களுடைய பெட்ஷீட் வைக்கலாம், உணவு பொருள்களை வைக்கலாம், உணவுப் பொருள்கள் சாப்பிட்ற பொருள்களை வைக்கலாம், அரிசி வைக்கலாம், கோதுமை வைக்கலாம், ரவா வைக்கலாம், வீட்டு தேவையான பொருள்களை வைக்கலாம். ஆனால் பூண்டு வைக்கக்கூடாது. இரும்பு, எலக்ட்ரானிக், செருப்பு, ப்ளஸ் வந்து கட்டிலுக்கு கீழே டஸ்ட்டு பின், குப்பையை சேர்த்து வைக்கிறோம் இல்லையா, நைட்டு யார் பார்க்க போகிறோம் அப்படியே கீழே தள்ளிடுறோம், அது வைக்கக்கூடாது. அது வந்து ராகு சுக்கிரன், அதை வச்சிங்கன்னா கண்டிப்பாக நோய் நொடிகள் அதிகமாக இருக்கும். சந்தோஷமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் கட்டிலு கீழே பெட்டு, எக்ஸ்ட்ரா பெட்டு, பெட்ஷீட்டை தவிர வேறு எந்த பொருளும் வைக்காமல் இருந்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.